இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி மாநில தலைவர் அவர்கள் doctor Vannai A Ravi BA BL DL
நினைச்சா என்ன கூப்பிட்டு போட போறாரு, ஒரு மொட்டை மேலே வைக்க போறாரு, நல்ல ஒரு ஆற்றல். ஒரு 50 அதாவது மகளிர், அருமையான மகளிர்கள். எப்படி என்று சொன்னால், அருமை என்று சொன்னால், அதாவது எள்ளுன்னா எண்ணெயா நிற்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் செய்கிறோம், நீங்கள் கட்டளையிடுங்கள் நாங்கள் செய்கிறோம்னு நம்ம ஒரு அணி தலைவர் வந்து புஷி விட்டு புஷி வந்து என்ன செய்யறாரு, ஒரு அம்மாவை கூப்பிட்டு மீட்டிங் வாங்க செய்வியா மீட்டிங் போடுவாங்க போடுவே என்று சொல்லி நாளைக்கு மீட்டிங் 2000 பேரை கூட்டணும்.
நிறுவனர் மாநில தலைவர் அவர்கள், மாநில பொருளாளர் PV. செந்தில்முருகன் வழக்கறிஞர் அவருக்கு பிறந்த நாள் நிகழ்ச்சி தலைமை அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்ற தருணத்தில் மாநில செயலாளர் பூங்கா மோகன் அவர்கள் சிறப்புரையாற்றினார்.
உள்ள அந்த மகளிர் சொல்லிச்சு, நான் 2000 பேரை கூப்பிட்டு வரணும்னு உண்மையாக ஐயா பாராட்டுறேன். ஏன் என்று சொன்னால், அந்த மகளிர் 2000 பேரை கூட்டுகின்ற சக்தி என்று சொன்னால் ஒரு ஜீரோ அடிச்சிருங்க, அட்லீஸ்ட் ஒரு 200 பேர் அதில் கொண்டு வரும். அந்த மாதிரி இன்னும் ஒரு ஐயா 8 மாதங்கள் இருக்கிறது, நீங்கள் கட்டளை பிறப்பீர்கள். ஏன் என்று சொன்னால், இப்போது வருகின்ற நபர்கள் அத்தனையும் ஒவ்வொருத்தர் பின்னாலும் மாபெரும் சக்தி. இவர் நினைச்சா ஒரு 50 பேரை உருவாக்க முடியும், நான் நினைச்சா ஒரு 5 பேரை உருவாக்க முடியும். அதனால கூடிய விரைவில் என்ன என்பதை தெளிவாக நம்மகிட்ட பொருளாளர் இருக்கிறார். நான் எங்கேயுமே புரியல, சாதாரணமானவர் இல்லை. அவர் வெளிநாட்டிலலாம் அவர் அன்னைக்கு படித்த எல்லாம் ஆங்கில புத்தகமாக செய்கிறார். நான் என் மொழியும் விட்டு என் மொழியும் படிக்கிறது இல்லைன்னு சொல்லி எந்த மொழியும் எனக்கு தெரியாது. ஆனால் ஐயா இங்கிலீஷில் என்னென்னமோ அந்த புத்தகத்தை சொல்லி அந்த ரவுண்டை போட்டு மேப்பை போட்டு என்னமோ ஒரு சினிமா படத்தில் காட்டுவோம், அட்டாக் பண்ணோம் அப்படின்ற மாதிரி தேர்தல் யுகத்தை நீ சொல்லும் போது நான் அதிர்ந்து போயிட்டேன். ஐயோ, இவர் முன்னால் நம்ம நிற்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஓட்டில் பூத்தில் போய் நிற்கணும், அங்கே நிற்கணும், மக்கள்கிட்ட போய் பார்க்கணும். அவர் போடுற ஸ்கெட்செல்லாம் மிக அருமையாக ஐயா பின்னால் நாங்களெல்லாம், நான் என்பது சொல்வதை விட நம்முடைய வீர தளபதிகள்லாம், இதோ நம்முடைய தளபதி இருக்கிறாரு, திமுக கிட்டே வாய்ச்சவர், பெரிய பேச்சாளர், சாதாரணமானவல்ல. ஜெய் பீம் என்று சொல்லி குரல் கொடுத்தாவே அத்தனை பீம்களும் அவர் பின்னாலே நிற்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர், சக்தி படைத்தவர் என் தளபதி. என்னுடைய அரசியல் முன்னோடி, என்னுடைய வழிகாட்டியாக திகழக்கூடியவர்கள் எல்லாம் உங்கள் பின்னாலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். விரைந்து முடிவெடுங்கள். இன்ற செய்தி பொருளாளருக்கு நாங்கள் கொடுக்கின்ற பரிசு என்ன என்று சொன்னால், அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியை அரசியல் அதிகாரத்திலே உங்களிடத்திலே நாங்கள் ஒப்படைப்போம், விரைந்து நாங்கள் செயல்படுவோம் உங்களுக்காக என்று சொல்லி எல்லா வளமும் பெற்று வளமுடன் வாழ எனது அருமை தம்பி அவர்களை வாழ்த்தி உங்கள் சார்பாக நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக பேசினார். ரொம்ப நான் சொன்ன அடைமொழிக்கு ஏற்ப பேசினார். மக்கள் குறை தீர்க்கும் மன்றம் போல நம்ம தலைவர் செயல்பட்டு வராருன்றத அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய செயல்பாடுகளை ரொம்ப தெள்ள தெளிவாகவும் ரொம்ப சிறப்பாக சொன்னார். அடுத்ததாக.